அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் டவுனுக்குள்ளே அனந்தம்பாலம் பக்கத்தில் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாலு சென்ட் இருக்குது, அஞ்சு சென்ட் இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் உள்ள பிளாட்டுகள். நல்ல ஒரு இடம், பார்த்துருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பக்கம் ஆசாரிப்பள்ளம், ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் அனந்தம்பாலம், அதில் தான் இருக்குது. அப்ரூவல் உள்ள பிளாட்டு ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னா இந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நாகர்கோவில் டவுனுக்குள்ளே ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இருக்குது, பார்த்துருங்க. நல்ல பிளாட்டு, பிளாட்டுகளெல்லாம் இன்னும் ஒரு மூணு பிளாட்டு தான் இருக்கும். யாருக்காவது வாங்கணுன்னா இந்த சேனலில் உள்ள இந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கினாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.